இன்னைக்கு சொரக்காயில் சொரக்காய் பொரியல், சொரக்காய் சட்னி. இருக்கட்டும். இதைய இந்த பக்கமும் கட் பண்ணி இதை தூரத்துக்கு போட்டுடலாம். நம்மளுக்கு இது தேவைப்படாது. இப்போ மேலே தோலை மட்டும் இப்படி நல்லா சீவி எடுத்துக்கலாம். நம்ம தோலில் மட்டும்தான் சட்னி பண்ணுவோம். இந்த தோலில் தான் சட்னி பண்ணுவோம். இதை ஃபஸ்ட்டு சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தோல் சீவிட்டோம். இதை வந்து நம்ம கட் பண்ணி சட்னி பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம தோலை கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணாங்கன்னா வணங்கிக்கும் சீக்கிரம். நம்ம சொரக்காய் தோலில் சட்னி செய்கிறதுக்கு பேண்டலில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மிளகாய் கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருக்கட்டும். வெங்காயம், நம்ம நறுக்கி வச்சிருக்கிற தோல், சொரக்காயுடைய தோல், அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். வணங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது நல்லா வணங்கட்டும், பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஸ்டாண்டை பார்த்துக்க ஒரு டைம்.
நம்மளுக்கு நல்லா சொரக்காய் வணங்கட்டும், அப்புறமா தான் தக்காளி சேர்த்துவேன். கொஞ்சமாக புளி, தக்காளி, சுரக்காய் சட்னி, சுரக்காயோட தோலில் செய்கிற சட்னி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இளஞ்சொரக்காயாக இருக்கட்டும், முத்தந்தில் செஞ்சுட்டு நல்லா இல்லைன்னு யாரும் கமெண்ட் போடாதீங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, நாட்டு கொத்தமல்லி நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அதையும் இதிலே சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் அணைச்சிட்டு நல்லா இதை ஆற வச்சு ஆட்டிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கிறேன்.
இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஆட்டி எடுத்துக்கலாம். சுரக்காய் தோலுடைய சட்னி ஆற வச்சு ஆட்டி எடுத்துட்டேன். அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சட்னி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். குட்டியாக ஒரு தாளிப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சட்னி ரெடி. சுரக்காய் கூட்டுக்கு சுரக்காய் கட் பண்ணிக்கலாம். சுரக்காயை கட் பண்ணியாச்சு. அதே பாண்டில் வச்சுட்டு நம்ம சுரக்காய் பொரியல் அதையும் ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெயில் கடுகு சேர்த்திக்கலாம். சொரக்காய் வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுக்கு கூட்டு எதுவும் ஆட்ட போகிறதில்ல. வெங்காயம் வணங்கட்டும். நம்மளுக்கு வெங்காயம் வணங்கினோடனே நம்ம தோல் சீவி நறுக்கணுங்க இல்லையா சொரக்காய், அதையும் இதிலே சேர்த்திக்கலாம். சொரக்காவுக்கு நம்ம வணங்கும் போதே தேவைக்கு உப்பு சேர்த்திக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்திக்கலாம். குக்கரில் செய்கிறது இருந்தால் நீங்கள் எல்லாம் வணக்கிட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துடுங்க. தேவைக்கேற்ப மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை தூள் பண்ணிக்கலாம் கொர கொரப்பாக.
கொர கொரப்பாக தூள் பண்ணியாச்சு. நம்ம காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தலாம். மிளகாய் தூளுடைய பச்சை வாசனை போட்டோம் நமக்கு. ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். பாருங்கள், தண்ணி விட்டு நல்லா காய் வெந்துருச்சு. நம்மளுக்கு மிளகாய் தூளுடைய பச்சை வாசனையும் போயிடுச்சு. நம்ம வேர்க்கடலை வறுத்து கொர கொரப்பாக தூள் பண்ணாங்க இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் அதிகமாக சேர்த்துனோன்னா சாப்பிட்றதுக்கு அந்த வேர்க்கடலுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும், சுவையாக. ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் டச் கொத்தமல்லி தழை தூவி விடலாம். நம்மளுடைய சுரக்காய் கூட்டு பொரியல், நம்ம பேர் வைக்கிறது தான் எல்லாம் ரெடி ஆயிருச்சு. ஸ்டவ் அணைச்சிடலாம். நம்மளுடைய சுரக்காய் கூட்டு ரெடி. நல்லா சூடான சாதத்துக்கு சுரக்காய் தோலுடைய சட்னி களிக்கு இன்னும் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி நான் ரைஸ் மட்டும்தான் வச்சேன். சுரக்காயுடைய கூட்டு நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி சமைங்க, ருசிங்க. எப்படி இருக்குதுன்னு சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.